ஹலோ பீப்புள்ஸ், நான் லட்சுமி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. தேவதாசும் நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் மொட்டை மாடி தானடி அப்படின்ட்டு நம்மளுடைய Writer அவருடைய அந்த ஸ்டைல்லையே எங்கேயும் Post பண்ணியிருக்காரு. கீழே கமெண்ட் செக்ஷன் முழுக்க ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாங்க அவரை. அந்த டைலாக்ஸு, டைமிங்ஸு, அது மாதிரி மாமியார் மட்டும் இந்த லூசு பையலே அது மாதிரி சொன்னாங்களே, அந்த ஒரு வேர்டு மட்டும் கொஞ்சம் ஒரு சிலர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி ஒரு சில ஃபேன்ஸ்லாம் வந்து சார் நீங்கள் விகாவை லவ் பண்ணுறீங்க தானே, அந்தளவுக்கு லவ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ அழகாக எழுத முடியும் இல்லையா? ஸோ அந்த ரைட்டிங்கை ஃபஸ்ட்டு அவர் அவ்வளோ லவ் பண்ணுறாரு. ஸோ அழகான நிறைய பதிவுகள், அதுவும் அந்த சன்னை கோகோன்னு சொன்னது, சமாளித்தது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு டைலாக்ஸுமே, ஈச் அண்ட் எவ்ரி டைலாக்ஸுமே வந்து அவ்வளோ அழகாக இந்த சேட்டை விஜய்க்கு அப்புறம் என்ன சொல்கிறது, லைட்டாக சைட் அடிச்சுட்டு இருக்காங்க காவேரி. உண்மையுமே அந்த மாதிரியான ஒரு காவேரிக்கும் பாட்டிக்கும்னு அழகழகாக இருக்குது. அம்மாவை மட்டும் அங்கங்கே கொஞ்சம் கோவக்காரியாக காட்டிகிட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லாமே கம்ப்ளீட்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பி. அவருடைய இந்த பியூட்டிஃபுல்லான Post கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக இன்றைக்கி உண்மையுமே சொல்கிறேன், பாரி சாருக்கு டிஃபனே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. கரெக்டு தானே? ஒரு ரைட்டருக்கு இதுதாங்க வேணும் கண்டிப்பாக. அவ்வளோ ஒரு நிறைவான ஒரு கமெண்ட்ஸை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. சில இடங்களில் நம்ம கேள்வியும் கேட்டிருக்கோம் சம் டைம்ஸ். ஆனால் இந்த மாதிரி கொண்டாடும் போதும் நம்ம பாராட்ட தவிர்க்கிறது இல்லை. இதுவும் ஏற்றுக்கொள்ளணும், அதையும் ஏற்றுக்கொள்ளணும். புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.